ரொம்ப சுருக்கமாக சொல்லிடுறேன் இந்த வரலாறு.
ஆம்பா. இதுப்பா குளிர்துப்பா.
ஒரு நாள் தானே சார்? என்ன சார், சாமிக்காக ஒரு நாள் பணியில் நிற்க தினம் நல்லா சொகுசாக தானே இருக்கிறோம்.
சரிப்பா, நாங்கள் நனையிறோம். இது ஒன்று சொல்லிடுவாரு.
அதாவது ஒரு முக்கியமான இது வந்து நான் எனக்கு வந்து கந்த புராணத்தில் படித்த செய்தி.
சரி. சொல்லு.
பெருமான் வந்து கைலாயத்தில் அவதாரம் நடக்குது. அவர் அங்கிருந்து கந்தமா பருவதன்ற மலை கைலாயத்தில், அங்கிருந்து என்ன பண்றாரு, திருச்செந்தூருக்கு சூரசம்ஹாரத்துக்காக வர்றாரு. சூரபத்மனை வந்து வதம் பண்ணணும். அதுக்காக எங்கிருந்து வர்றாரு? கைலாயத்திலிருந்து இங்கே வர்றாரு. வரும்போது வடநாட்டில் இருக்கிற தலங்களை எல்லாம் தரிசனம் பண்ணி அந்த தலங்களில் இருக்கக்கூடிய சிவபெருமானை எல்லாம் வழிபட்டு வழிபட்டு அப்படியே வர்றாரு. எல்லா இடத்துக்கும் வரும்போது குறிப்பாக கந்த புராணத்தில் ஒரு இடத்துல சுவாமி இந்த பழமண்ணி கரையில் தங்கி இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வழிபட்டு அதுக்கப்புறம் திருச்செந்தூருக்கு போனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கந்தபுராண செய்தி இந்த தலத்தில் இருக்கு.
இருக்கு.
எனக்கு இந்த தல புராணத்தை விட இந்த கந்த புராணத்தில் இருக்கிற செய்தி தான் எனக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது. அதுதான் இது அற்புதமான இது. இதில் வந்து இந்த தலத்தில் என்ன ஒரு சிறப்புன்னா, இதில் வந்து ஒரு மண்ணி ஆற்றங்கரைன்னு இவங்க ஒரு ஆறு போகுது. அந்த ஆறுக்கு பேர் வந்து மண்ணி ஆறு. அந்த கரையாற்றின் மேலே இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டிருக்குது. அதனால் இந்த கோயிலுக்கு வந்து திரு மன்னி படிக்கரை அப்படின்னு பேர். இந்த தலத்தில் வந்து இலுப்பை மரம் வந்து தல விருட்சம். அதனால் இந்த ஊருக்கு இலுப்பை பட்டு அப்படின்ற ஒரு பேர் இதுக்கு இருக்குது. இதில் என்னென்னா, பஞ்சபாண்டவர்கள் வழிபட்ட தலம் இது. இந்த தலம் எதனால் பஞ்சபாண்டவர்கள் வழிபட்டாங்க அப்படின்னா, இதில் துரியோதனனுக்காக பஞ்சபாண்டவர்கள் என்ன சொல்கிறாங்க, அவர்களை கொல்லுவதற்காக சதி திட்டம் தீட்டுறான் துரியோதனன். அப்பொழுது இங்கு உள்ள தீர்த்தத்தில் வந்து அவன் வந்து விஷம் கலந்துடுறான். விஷம் கலந்ததுனால இந்த விஷத்தை வந்து அம்பிகை விஷத்தை தன் கையில் இருந்த அமுத்தினாலே முறித்து பிறகு அந்த நஞ்சை இறைவன் சிவபெருமான் உண்டார். அதனாலே இந்த தலத்தில் இறைவனுடைய பெயர் வந்து நீலகண்டர் அப்படின்ற பெயரில் இருக்குது. இந்த அம்பாள் வந்து அமிர்தத்தை வந்து இந்த கையில் வச்சிருந்து இந்த இறைவி வந்து அவர்களை காத்ததுனால அமிர்தகரவல்லி அப்படின்ற பேர் இந்த அம்பாளுக்கு இருக்குது. இந்த பஞ்சபாண்டவர்களுக்கு வந்து இந்த இடத்துல வாசம் பண்ணும்போது இங்கே தங்கி அர்ஜுனன் வந்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி அவர் ஒரு வழிபாடு பண்ணுறாரு. பீமன் வந்து, அதாவது அர்ஜுனன் வந்து தர்மர் வந்து ஒரு சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து அவரு ஒரு பேர் வச்சு வழிபாடு பண்ணுறாரு. தர்மர் வழிபட்ட அந்த லிங்கத்தினுடைய பேர் வந்து நீலகண்டரையும், அர்ஜுனன் படிக்கரை நாதரையும், பீமன் மகதீஸ்வரையும், நகுலன் பரமேஸ்வரரையும், சகாதேவன் முத்துகிரீஸ்வரரையும் பூஜித்து அவர்கள் வந்து இந்த தலத்தில் அருள் பெற்றார்கள். இந்த தலத்தில் பார்த்தீங்கன்னா அந்த 5 லிங்கமும் ஒவ்வொரு கோயிலாக தெரியும். உள்ள பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா 5 லிங்கமும் ஒவ்வொரு கோயிலாக தெரியும். அந்த ஒவ்வொரு கோயிலும் நான் இப்போ படத்தில் மட்டும் காட்டுறேன், அப்படியே பாருங்க.
பீமன், அர்ஜுனனு.
இது வந்து மூலவர் நீலகண்டேஸ்வரர். இது வந்து தர்மர் வழிபட்டது. இதுக்கப்புறம் இது பாருங்க, அம்பாள் வந்து மங்களநாயகி சன்னதி. இதோ இந்த இடத்துல வந்து அமிர்தவள்ளி அம்பாள் சன்னதி இங்கே இருக்கு. இங்கே பாருங்க, திரௌபதி பூஜித்த வலம்புரி விநாயகரும் இந்த இடத்துல இருக்கு. பீமன் பூஜித்த மகதீஸ்வரர் சன்னதி. ஒவ்வொரு கோயிலும் இந்த மாதிரி தனித்தனி இடத்துல நகுலன் பூஜித்த பரமேஸ்வரர் சன்னதி. அதுக்கப்புறம் 3 நிலை ராஜகோபுரம். இப்போ இந்த கோபுரம் அப்படியே எடுமா, 3 நிலையில் 3 லைட் எரியுது. இந்த இடத்துல அருணகிரிநாதர் வந்து இங்கே இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வந்து ஒரு திருப்புகழ் பாடுறாரு. சுந்தரர் இந்த இடத்துல வந்து ஒரு பதிகத்தையும் பாடுறாரு. இப்போ நாம் இந்த பதிகத்தை பாடுறதா வேணாமா? டவர் வேற இல்லை.
கம்முனு.
இருக்கு. டவர் வந்து
வந்துட்டு பாடிடுங்க.
ஒரு பாறை கீரை இருந்தா கூட உட்காரலாம்.
அவ்வளோதான். நமக்கு வந்து இந்த இந்த தலத்தை நாம் வந்து பார்க்கணும்.
மண்ணு தரையாயிடுச்சு.
இந்த நேரத்தில் சாமி வந்து நமக்கு வந்து இன்னும் உன்னுடைய தவம் வந்து சரியில்லை, நீ போய் இன்னொரு முறை வா அப்படின்னு சொல்கிறதுக்கும் இந்த நேரம் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, புண்ணியம் பண்ணலை அப்படின்னு நினச்சின்னு போக வேண்டியது தான்.
வா அப்படின்னு
இன்னும் புண்ணியம் பண்ணி சாமியை மனசில் நினச்சி இப்படி பார்க்கணுன்னு சொல்லி நமக்கு அந்த பார்க்குற நேரத்தை சாமி தான் ஒதுக்கி தரணும். நம்ம எங்கேருந்தோ வரோம், எத்தனை மணிக்கு இங்கே வருவோம், எத்தனை மணிக்கு சாமி கோயில் திறந்துருக்கோம், இதெல்லாம் நம்ம கையில் இல்லை.
தெரியாதுல்ல.
நம்ம முயற்சி பண்ணி வர்றோம். கோயில் திறந்துருந்தா சாமி அனுகிரகம் பண்ணியிருக்காருன்னு அர்த்தம். சாமி கும்பிட்டு நம்ம போகலாம். மூடி இருக்குதுன்னா நம்ம இன்னும் தவம் பண்ணலை, இன்னும் நம்ம வினை பயன் வந்து தீரலை, அதனால் இந்த சாமிக்கினுடைய அருள் நமக்கு கிடைக்கல அப்படின்னு நம்ம ஒதுங்கிட வேண்டியது தான். அதுதான் நம்ம நினச்சி பார்க்க வேண்டியது.
பேசாம வேன்ல உட்காந்து பாட்டு பாடுங்க.
இல்லை இல்லை, நம்ம இதுக்கு மேலே நமக்கு மரியாதை இல்லை. ஏன்னா நம்ம ரெண்டு கோயில் வந்து சாமி அனுகிரகம் பண்ணுறாரு.
இல்லப்பா,
நமக்கு ஆசை அதிகம்தான். அதுக்காக பார்த்தா நம்ம ஆசைக்கு நமக்கு வந்து என்ன சொல்றது, ஆத்திரம் ஆசை வந்து அதிகம்.
இந்த மண்ணை மெரித்து திருமணி படி
ஆனால் சாமி அந்த மாதிரி நம்ம அருள் வந்து கிடைக்கும் அப்படின்லாம் நம்ம நினைக்க முடியாது.
சார் நமக்கெல்லாம் சொல்லாத சார், எல்லா அருளும் கிடைக்கும் நமக்கு.
இப்போ கட் பண்ணலாமா வேணாமா?
இப்போ இதில் வந்து ஒரே ஒரு பாட்டு.
பாட போறீங்களா?
இதில் வந்து சுந்தரர் மட்டும்தான் பாடியிருக்காரு. அதை மட்டும் நம்ம பாடிட்டு ஒரே ஒரு பாட்டு பாடிடலாம்.
தலை சுத்துதா?
என்ன? முன்னவன் எங்கள் பிரான் முதல் காண்பரி தாய பிரான். முன்னவன் எங்கள் பிரான் முதல் காண்பரி தாய பிரான். சென்னியில் எங்கள் பிரான் திருநீலமிடற்றெம்பிரான். சென்னியில் எங்கள் பிரான் திருநீலமிடற்றெம்பிரான். மன்னிய எங்கள் பிரான் மறை நான்கும் கல்லால் நிழல் கீழ் மன்னிய எங்கள் பிரான் மறை நான்கும் கல்லால நிழல் கீழ் பண்ணிய எங்கள் பிரான் பழமன்னி படிக்கரையே பண்ணிய எங்கள் பிரான் பழமன்னி படிக்கரையே பழமன்னி படிக்கரையே. சுந்தரர் இந்த இடத்துல பாடுறாரு. இங்கே இருக்கிற பெருமான் எங்கே எப்பயுமே இருப்பாருன்னா, தலைக்கு மேலே 12 அங்குலம் அந்த பிரம்மரந்திரம்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல எப்பயுமே இந்த பெருமான் இருப்பார் அப்படின்னு இந்த பதிகத்தில் சொல்கிறாரு. நீங்கள்லாம் கோயிலுக்கு வந்துட்டீங்க, சாமியை பார்க்க முடியல. இல்லை இல்லை, இங்கே இருக்கிற பெருமான் எங்கே இருக்கிறாருன்னா சென்னியில் எங்கள் பிரான், நம்ம தலைமையிலேயே இருக்கிறாரு அப்படின்னு சுந்தரரே நமக்கு சாமி எங்கே இருக்காருன்னு சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே நம்ம உள்ளே போகலன்னு கஷ்டப்பட வேண்டியது இல்லை. நம்ம இங்கிருந்தே சாமியை கும்பிட்டா சாமி கும்பிட்டது பலன் கிடைக்கும்.
கோபுரம்
என்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவருக்கும்.